Madurai முத்துப்பட்டியை சேர்ந்த ஜெகதீஷ்குமார் ஒரு அருமையான மனிதர். அவர் மற்றவர்களைப் போல இல்லாமல் மரம் செடிகள் மீது அளவற்ற பாசம் வைத்திருந்தார். அப்பா இல்லாத நிலையில் அம்மா அரவணைப்பில் வளர்ந்த ஜெகதீஷ் கல்யாணம் கூட வேண்டாம் என தவிர்த்து தன் வாழ்க்கையை மரங்களுக்காகவே அர்ப்பணித்தார். ஜெகதீஷ் ஒரு ஓட்டுநர். ஆனாலும் தன் வண்டியில் எப்போதும் மரக்கன்றுகளையும் மண்வெட்டியையும் வைத்திருப்பார். எங்கு வண்டியை நிறுத்தினாலும் அங்கே ஒரு மரக்கன்று நட்டு அதை பராமரித்து வந்தார். அதனாலேயே அவரை எல்லோரும் மரங்களின் காதலன் என்று அழைத்தனர். இப்படி மரங்களையே சுவாசித்துக் கொண்டிருந்த ஜெகதீஷின் மனம் சில நாட்களுக்கு முன்பு உடைந்து போனது. அவர் சிறுவயதிலிருந்து வளர்த்த மரங்கள் மதுரை டிவிஎஸ் நகர் பகுதியில் வேரோடு பிடுங்கி எறியப்பட்டதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். தன் குழந்தைகளை இழந்தது போல கண்ணீர் விட்டு அழுதார். இந்த அநியாயத்தை செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போலீசில் புகார் அளித்தார். விசாரணைக்கு வந்த காவல்துறையினர், இது ஒரு பெரிய பிரச்சனையா தம்பி என்று அலட்சியமாக பேசியிருக்கின்றனர். இதனால் மனமுடைந்த ஜெகதீஷ் செடிகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்தை எடுத்துக் குடித்துள்ளார். அப்போது அங்கு இருந்தவர்கள் போலீசிடம் இது பற்றி சொல்லியும் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. கொஞ்ச நேரத்தில் மயங்கி விழுந்த ஜெகதீஷை பிறகுதான் போலீசார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்து விட்டார். இவ்வளவு சோகம் நடந்தாலும் ஜெகதீஷின் மரணம் கூட மகத்தானதாகவே அமைந்தது. அவர் இறந்த பிறகு தனது உடல் உறுப்புகளை தானம் செய்ய வேண்டும் என்று முன்பே விருப்பம் தெரிவித்திருந்தார். ஆனால் விஷம் குடித்ததால் உடல் தானம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. எனினும் அவரது அம்மா சம்மதத்துடன் ஜெகதீஷின் இரு கண்களும் தானமாக வழங்கப்பட்டன. ஆம், மரங்களின் காதலனாக வாழ்ந்த ஜெகதீஷ் மரணமடைந்த பிறகும் இரு கண்களுக்கு ஒளியை கொடுத்து வாழ்வளிப்பிருக்கிறார்.